ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் நினைப்பது நடக்கவில்லை என்றால், ஆசைப்படுவது நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்றால், நம்மை ஒவ்வொரு நாளும் படைத்து பாதுகாக்கிற கடவுளை பல நேரங்களிலே தூரமாகி விடுகிறார். எல்லோருக்குமே எல்லாம் கிடைக்கிறது, நாம் நினைப்பது போல் ஆசைப்படுவது போல் எல்லாம் கிடைக்கிறது என்றாலும் கடவுளின் அன்புக்கு சில நேரங்களிலே மதிப்பில்லாமல் போய்விடும். மனிதனால் எல்லாம் முடியும் என்று நினைத்தாலும் கூட பல நேரங்களிலே கடவுளை நாம் ஒருபோதுமே நம்முடைய வாழ்க்கையில் நினைத்து பார்ப்பதில்லை என்பதுதான் இன்றைய நற்செய்தியினுடைய சாராம்சமாக இருக்கிறது. நம்பிக்கையோடு வேண்டினார், நம்பிக்கையோடு வாழ்க்கையிலே நடக்கும் என்று காத்திருந்தார். ஆனால் அவர் நினைத்த நேரத்தில், எதிர்பார்த்த நேரத்தில் அவருக்கு குழந்தை பாக்கியத்தை கடவுள் கொடுக்கவில்லை. நடக்காது நினைத்தார், இது நம்மால் முடியாது, கடவுளால் செய்ய முடியாது நினைத்தார். ஆனால் எப்பொழுது கடவுளால் முடியாது நினைத்தாரோ அந்த நேரத்திலே கடவுள் அவருடைய வாழ்க்கையிலே செய்து காட்டினார். சகரியா எலிசபெத்துடைய வாழ்க்கை நமக்கு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. கடவுளின் பலிபீடத்திலே அவர் ஒவ்வொரு நாளுமே தூபம் காட்டுவதுதான் அவருடைய முக்கியமான ஒரு வேலை. அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், அவரை சார்ந்திருக்கிற மக்கள் எல்லோரும் அவரை ஏளன பேச்சுகள் தான் அதிகமாக அவருடைய வாழ்க்கையிலே சக்கரியா சந்தித்தார். அவருடைய வாழ்க்கை பின்னணியை நாம் சற்று அலசி பார்க்கிற போது பல்வேறு மக்களுடைய ஏளன பேச்சுக்கள், அவமரியாதைக்குரிய பேச்சுக்கள், ஆலய பீடத்திலே அனுதினமும் தூபம் காட்டுகிறாயே, கடவுள் உனக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்து விட்டாரே, கடவுளே உனக்கு இப்படி செய்தார் என்று ஒவ்வொரு நாளும் பல்வேறு வார்த்தைகளை அவர் கேட்டு கேட்டு உள்ளத்திலே அவர் சிந்தித்துக் கொண்ட வேளையில்தான் வானதூதர் கபிரியேல் சகரியாவுக்கு தோன்றி இந்த நல்ல காரியத்தை அவர் செய்கிறார். கடவுளுடைய இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு சகரியாவுடைய வாழ்க்கையிலே நடைபெற்றாலும் அவர் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, இது எப்படி நடக்கும் என்று கேட்கிறார். நானும் வயது முந்தவன், என்னுடைய மனைவி எலிசபெத்தும் வயது முந்தவன், இந்த நேரத்தில் இது எப்படி நடக்கும் என்று அன்னை மரியாளை போல ஒரு சந்தேகத்தோடு கேட்கிறார். ஏனென்றால் அவர் நினைத்தது, ஆசைப்பட்டது அந்த காலங்கள் எல்லாம் அது ஓடோடி விட்டது. ஆகவே மீதி இருக்கக்கூடிய காலங்கள் இப்படித்தான் போகும் என்று தன்னுடைய உள்ளத்தை அப்படியே அவர் தயாராக்கிவிட்டார். ஆகவே இப்படித்தான் போகும் என்று நினைக்கிற அந்த நேரத்தில் தான் கடவுளுடைய வெளிப்பாடு சக்கரியாவுக்கும் எலிசபெத்துடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. ஆனால் ஒரு பக்கம் கடவுளால் முடியாது என்றாலும் அவருடைய வாழ்க்கையிலே ஜெபத்தை ஒருபோதுமே அவர்கள் நிறுத்திக் கொள்ளவில்லை.
ஆண்டவரிடம் மன்றாடுவதை அவர்கள் தடையாக வைக்கவில்லை. அனுதினமும் அந்த ஒரே கருத்துக்காக கடவுளை தேடி தேடி அவர்கள் சென்று கொண்டே இருந்தார்கள். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இரண்டு விதமான சிந்தனைகள் இந்த சகரியா எலிசபெத்துடைய குடும்பத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, நம்பிக்கையோடு ஆண்டவரை வேண்டுகிற போது ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். ஒருவேளை நம்முடைய குடும்பங்களிலே காலம் தாழ்த்தலாம், இது நடைபெறுவதற்கு சரியான நேரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த காலம் தாழ்த்துவது ஆண்டவர் தரமாட்டார் என்பதற்கான ஒரு விடை அல்ல. காலம் தாழ்த்தினாலும் ஆண்டவர் ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையிலே செய்து முடிப்பார் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, சக்கரியா எலிசபெத்துடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பேசிய போது ஆண்டவருடைய வார்த்தை அவர்கள் நம்பவில்லை, சந்தேகப்படுகிறார்கள். எனவேதான் சக்கரியாவுடைய நா கட்டோடு அப்படி இருந்தது, கடைசியாக பிறந்த போதுதான் கட்டவிழ்ந்தது என்று பார்க்கிறோம். ஆகவே கடவுள் சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே சரியான நேரத்தில் சரியான வார்த்தையிலே நமக்கு கற்றுத் தருவார். ஆபத்தான வேளையில், மகிழ்ச்சியான வேளையில், துன்பமான வேளையில், சோகமான வேளையில், கண்ணீரான வேளையிலே சரியான வார்த்தையை ஆண்டவர் நமக்கு தருவார். அந்த சரியான வார்த்தையை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? ஆண்டவரோடு இணைந்து இருக்கிற போது, ஆண்டவருடைய ஜெபத்திலே நிலைத்திருக்கிற போதுதான் ஆண்டவர் நம்மோடு பேசுவதை நம்மால் கண்டுபிடிக்க முடியும். ஆகவே சக்கரியா எலிசபெத்துடைய குடும்பம் இனி நமக்கு நம்பிக்கையோடு வாழ்ந்த அந்த குடும்பத்திற்கு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அந்த குடும்பத்திலிருந்து இன்று நாம் ஆண்டவரை நம்பிக்கையோடு நாட வேண்டும். ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற இந்த இறை வார்த்தையை நம்பி நம்முடைய குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று நமக்கு அடையாளம் காட்டுகிறது. அந்த அடையாளத்தை ஒவ்வொரு குடும்பமும் நம்பிக்கையின் தூணாக கொண்டு, நம்பிக்கையையும் விசுவாசமாக கொண்டு வாழ்கிற போது ஆண்டவர் காலம் தாழ்த்தினாலும் நம் அனைத்து குடும்பங்களையும் ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு இந்த பலியிலே இணைந்து நம்ம கொண்டாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.